Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன் அதை தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் இருக்கு, அதிர்ஷ்டம் என்னென்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, மேலும் காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்றைய தினம் வியாழக்கிழமை எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திவிட்டு நமது சேனலோட சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் 25ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்றைய தினம் சிவராத்திரி தினம் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் பிரதோஷ தினமாக அமைந்துள்ளது. எனவே நந்தி தேவனையும் சிவபெருமானையும் வழிபடுவதற்கு பர்ஃபெக்டான நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசி அதிபதி ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து கொண்டு குரு பார்வை பெறக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. மேலும் ராசியையும் குரு பார்த்து கொண்டுள்ளதுங்க. ஏழு குடையவன் குரு பார்வையில் இருக்கிறது நல்ல யோகமான ஒரு தினமாக இன்றைய தினத்தை உங்களுக்கு மாற்றுவதற்கு காத்திருக்குங்க. ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறார் நண்பர்களே. 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு உங்க இல்லத்துல விரைவிலேயே சுபகாரியங்கள் நடப்பதற்கான துரிதமான ஏற்பாடுகள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான மங்களகரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. அதனால உங்க குடும்பத்துல யாருக்காவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா நீங்க இப்போ தாராளமாக ட்ரை பண்ணலாம். நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் சின்ன முயற்சியாக இருந்தாலும் அதுல பெரிய நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எவ்வளவோ தூரம் கஷ்டப்பட்டு நீங்கள் வந்து அலைஞ்சு திரிஞ்சு செட் ஆகாத வரன் இப்பொழுது உங்களுக்கு செட் ஆகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அவுட்டிங் வேலையில நீங்க போய் பார்க்கறது, அவுட்டோர் கேம்ஸ் விளையாடுறது முதற்கொண்டு வெளிப்புற வேலைகள் மூலமாக நீங்கள் நல்ல லாபத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு யோகமும் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு இன்றைய தினம் வெவ்வேறு வகையில நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையுது நண்பர்களே. இன்னைக்கு நீங்க மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது அப்படின்னா நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக்கிட்டு நண்பர்களே. எதிர்மறையான பேச்சுகள் ஒரு துளி கூட இன்னைக்கு பேசக்கூடாதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நடக்காது, முடியாது, அந்த மாதிரி எதிர்மறையான ஒரு சிந்தனைகளையும் பேச்சுகளையும் இன்னைக்கு நீங்க தவிர்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு வேற லெவல்ல ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்கு நண்பர்களே. எனவே நேர்மறையான ஒரு பேச்சுகளை நீங்கள் பேசுவதற்கு இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அதிகமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மங்களகரமான ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணிகள்ல இன்னைக்கு உங்களுக்கு வழக்கமான ஆதரவுகள் உங்க சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்காமல் போகலாம். அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் உங்களது வேலைகளை நீங்களாகவே உங்களை மட்டுமே நம்பி நீங்கள் வேலை செய்வது நல்லதுங்க. மற்றவங்களை நம்பி இன்னைக்கு வேலை செய்யாமல் இருக்கிறது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றவங்க செய்வாங்கன்ட்டு நீங்கள் அஜாக்கிரதையாக சில வேலைகளை கவனிக்காம விட்டுறாதீங்க. வியாபாரத்திலும் அதே மாதிரி தாங்க, பொறுமையாக இருக்கணும். இன்றைய தினம் வியாபாரிகள் கொஞ்சம் கூடுதல் பொறுமையை இன்றைய தினம் கையாண்டீங்க அப்படின்னா இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் வெவ்வேறு வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக இருக்குங்க. குறிப்பாக திருமண முயற்சிகள் கைகூடும், அதை நீங்க மறந்துடாதீங்க. இன்னைக்கு தாராளமாக அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உத்தியோக பணியில் உயரதிகாரிகள் வழியில உங்களுக்கு இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் எல்லாம் இன்னைக்கு குறையாதுங்க. உயரதிகாரிகள் எப்பவும் போல உங்களுக்கு நல்லபடியாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் சக ஊழியர்கள் மூலமாக தான் கொஞ்சம் ஆதரவு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இப்போ ஏதாவது சொத்து பிரிக்கணும், உங்களுடைய தாத்தா சொத்து அல்லது பாட்டனார் சொத்து வந்து இப்பொழுது வந்து பாகப்பிரிவினை செய்யணும் அப்படின்னா அதுக்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. அது குறித்த விஷயங்களை இன்னைக்கு திட்டமிட்டபடி உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. பெரும்பாலான விஷயங்களை இன்னைக்கு நீங்க பிளான் பண்ணலாம். நிறைய விஷயங்களை பிளான் பண்ணி நீங்க ஒர்க் பண்ணும்போது அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மனசுல மட்டும் பாசிட்டிவான வைப்ரேஷனை நீங்க ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த தினம் உங்களுக்கு நிறைய சிந்தனைகள், புதிய ஐடியாக்கள் நிறைய தோன்றும். அதன் மூலமாக அது சாதனை உங்களுக்கு படைக்க உதவிகரமாக இருக்கக்கூடிய நல்ல சிந்தனைகளாக அமையும் நண்பர்களே. எனவே எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் சிந்தனை வளம் பெருகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கும்போது நீங்கள் அதை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா சிறப்பான நல்ல நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். நிறைய சாதனைகளை நீங்கள் படைத்து ரெக்கார்ட் பண்ண முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்கள் வேலைகளிலும் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மற்ற உறவினர்கள் மத்தியிலும் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும் நண்பர்களே. புரிதல் தன்மையை நீங்கள் இன்றைய தினம் மேம்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு அதிகமான நல்ல சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. யாரையுமே வந்து அண்டர்ஸ்டாண்டிங் நீங்க பண்ணிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அப்போதுதான் மற்றவங்களுக்கு என்ன தேவைங்கிறத நீங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு வேலை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். உங்களுக்காக நீங்கள் யாருக்காக உதவி செய்றீங்களோ அவங்களுக்கும் நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக அது அமையும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது உண்மையான அன்பை வந்து உணர செய்யும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் தாராளமாக ஷேர் பண்ணிக்கலாம். அதன் மூலமாக காதல் வாழ்க்கை இனிமையாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த அன்பை வென்ற காதலரிடம் உங்களது உணர்வுகளை நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. அவரை வந்து நீங்கள் கண்டிப்பாக அவர் மேல இருக்கக்கூடிய அக்கறையை நீங்கள் உணர வைக்கணும் நண்பர்களே. அதற்காக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளும் நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ரொமான்ஸ் மிக்க மகிழ்ச்சியான ஒரு ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில பேர் வந்து திடீர்னு வருகை தருவாங்க. அதனால நீங்கள் வந்து உங்களுடைய வேலைகளை வந்து பிளான் பண்ணபடி நடத்த முடியாமல் போகலாம். கொஞ்சம் நீங்க அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. சும்மா வந்து வெறுமனே பேசி நேரத்தை வீணடிக்க கூடாது நண்பர்களே. எனவே இன்றைய தினம் அந்த மாதிரி சும்மா பேசிட்டே இருப்பாங்க, அதை செய்யலாம் இதை செய்யலான்ட்டு, ஆனால் ஒரு வேலையுமே ஆகாது. அந்த மாதிரி பேசுறதுல மட்டுமே குறிக்கோளா இருக்கிறவங்க, காரியங்களை கண்டிப்பாக செய்யாதவங்க எல்லாத்தையும் நீங்க அடையாளம் கண்டு அவர்களெல்லாம் நீங்க தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ தேவையில்லாத பேச்சுக்கெல்லாம் இன்னைக்கு பேசாம உங்க வேலைகளை கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணா இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அள்ளி வீசுவாங்க வாக்குறுதியில, நான் அதை செஞ்சு தரேன் உனக்கு இதை செஞ்சு தரேன் அப்படின்ட்டு. ஆனா ஒன்னுத்தையும் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. ஸோ நீங்க மத்தவங்களை நம்பாதீங்க நண்பர்களே. உங்களை நம்பியே நீங்க இன்றைய தினம் வேலை செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ காரியங்களை கொஞ்சம் கண்ணாருங்க.
மற்றவங்களை எதிர்பார்த்து அந்த காரியங்களை வந்து டிலே பண்ண வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் வேலையில நீங்க கூடுதல் கவனம் செலுத்தினீங்க அப்படின்னா டபுளான நல்ல பெனிஃபிட் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக பெற முடியும். இன்னைக்கு சுவாரஸ்யமான சில பத்திரிகைகள் அல்லது நாவலை படிப்பதற்கு இன்றைய நாளை நீங்கள் கழிக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி அதிகரிக்கும் நண்பர்களே. திருமணமானவர்களுக்கு சொர்க்கம் பூமியில இருக்கு அப்படின்ற ஒரு உணர்வு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக ஏற்படும். எனவே இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியாக தித்திப்பாக மாறக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் இன்றைய தினம் மிக முக்கியமாக நேர்மறையான எண்ணங்களுடன் பாசிட்டிவான எண்ணங்களை மட்டுமே நீங்க இன்னைக்கு வெளிப்படுத்தணுங்க. எதிர்மறையான பேச்சுக்களை நீங்க குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. இன்றைய தினம் ஆஃபீஸ்லையும் சரி, அலுவலக பணியில் இருக்கிறவங்களும் சரி, கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு சிந்தனை வளம் பெருகும் அற்புதமான ஒரு நாள். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிம்மதி பெருகும் நாள்னு சொல்லலாம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் எல்லோ கலர் பயன்படுத்தலாங்க. மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாமே முடியுங்க. ஆனால் கொஞ்சம் அலைச்சல்கள் உங்களுக்கு கூடுதலாக ஏற்படலாம். ஸோ அலைச்சல்களை பார்க்காதீங்க, காரியங்களை கொஞ்சம் கண்ணா இருங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக நல்ல டபுள் பெனிஃபிட்டை நீங்கள் பெற முடியும். அற்புதமான ஒரு நாளுங்க. பேசும்போது மனசுல வந்து எதிர்மறையான எண்ணங்கள் மற்றும் பேச்சுக்களை நீங்க தவிர்த்து விட வேண்டும். மனசுல அந்த மாதிரி எதிர்மறையான எண்ணங்களை வந்து நீங்க கண்டிப்பாக யோசிக்கவே யோசிக்காதீங்க. முடிந்த அளவுக்கு அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாள். இன்றைய தினம் காரிய தடைகள் உங்களுக்கு கொஞ்சம் இருந்தாலும் அலைச்சல்கள் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் அதை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். நிம்மதி பெருகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு ரொம்ப நாளா பெண்டிங்கா இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள், ரொம்ப நாளா மனசை உறுத்திட்டு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் பிரச்சனைகள் தீரும், நிம்மதி பெருகும் அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் சக ஊழியர்கள்ட்ட இன்னைக்கு அலுவலக பணிகளில் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக நடந்துக்கங்க. சில பேர் வந்து உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு ஏமாத்தலாம், கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ஆனா பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்க சொந்த பந்தங்கள், நண்பர்கள், உறவினர்களை பற்றி இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆடம்பரமா செலவு பண்ணக்கூடாதுங்க. அப்படி செலவு பண்ணீங்கன்னா உங்களுடைய சேவிங்ஸ் எல்லாம் காணாம போயிடும். ஸோ செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவரிடமும் அனைத்து உறவுகளிடமும் இன்றைய தினம் நீங்கள் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள மகிழ்ச்சியான நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.